ராகவன் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். 40களில் இருந்தும் அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் தனது தொழில் சாம்ராஜ்யத்தை வளர்ப்பதில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தார். அவருடைய அலுவலகத்தில் வேலை செய்து வந்த கவிதா அவருடைய நிர்வாக உதவியாளர். கூர்மையான புத்தி, அர்ப்பணிப்பு மற்றும் அமைதியான இயல்பு கொண்ட கவிதா ராகவனின் அன்றாட பணிகளில் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். ஒரு நாள் ராகவன் தனது அறைக்கு கவிதாவை அழைத்தார். அவரது முகத்தில் ஒருவித தயக்கம் கலந்த மகிழ்ச்சி தெரிந்தது. கவிதா, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். நான் திருமணம் செய்யப் போகிறேன் என்றார். கவிதா ஒரு கணம் திகைத்து போனாள். பல வருடங்களாக அவரை பற்றி எந்த தனிப்பட்ட தகவலும் பேசாதவர் திடீரென இந்த அறிவிப்பை வெளியிட்டது அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இருந்தாலும் அவள் புன்னகையுடன், வாழ்த்துக்கள் சார், மிகவும் மகிழ்ச்சி. மணப்பெண் யார் என்று தெரிந்து கொள்ளலாமா என்று கேட்டாள். ராகவன் நாற்காலியில் சாய்ந்து ஒரு பெருமூச்சு விட்டார். அவள் பெயர் பிரியதர்ஷினி. அவள் ஒரு மருத்துவர். கடந்த 6 மாதங்களாக நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறோம். அவளுடைய எளிமை, தன்னம்பிக்கை மற்றும் சமூக அக்கறை என்னை மிகவும் கவர்ந்தது என்று தன் வருங்கால மனைவியை பற்றி பெருமையுடன் பேசினார். திருமண ஏற்பாடுகள் தொடங்கின. ஒரு நிறுவனத்தின் சிஇஓவின் திருமணம் என்பதால் அது ஆடம்பரமாகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும். ராகவன் தனது எல்லா வேலைகளையும் கவிதாவிடம் ஒப்படைத்தார். அழைப்பிதழ் தயாரிப்பு, மண்டபம் முன்பதிவு, விருந்தினர் பட்டியல், பிரியதர்ஷினியுடன் ஒருங்கிணைத்தல். கவிதா சற்றும் சளைக்காமல் எல்லா வேலைகளையும் கவனித்து கொண்டாள். பிரியதர்ஷினியும் கவிதாவும் நெருங்கி பழக ஆரம்பித்தனர். பிரியதர்ஷினி கவிதாவின் உழைப்பையும் ராகவனின் நிறுவனத்தில் அவர் ஆற்றி வரும் பங்கையும் மதித்தார். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்து திருமண வேலைகளை நிறைவு செய்தனர். குறிப்பு: திருமண ஏற்பாடுகளின் போது கவிதா தனது முதலாளிக்காக அல்லாமல் ஒரு நல்ல நண்பரின் திருமணத்திற்காக உழைப்பது போல் உணர்ந்தாள். இது அவளுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்தது.
திருமண நாள் வந்தது. மண்டபம் முழுவதும் வண்ண விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், உறவினர்கள் என கூட்டம் நிரம்பி வழிந்தது. ராகவன் பட்டு வேஷ்டி சட்டையில் கம்பீரமாக இருந்தார். பிரியதர்ஷினி மின்னும் புடவையில் தேவதையாக காட்சியளித்தார். அவர்கள் ஒருவரையொருவர் மாலை மாற்றிக்கொண்டபோது அங்கிருந்த கூட்டம் அனைவரும் கைத்தட்டி வாழ்த்து தெரிவித்தனர். கவிதா கூட்டத்தில் ஓரமாக நின்று தன் முதலாளி மகிழ்ச்சியாக இருப்பதைக் கண்டு மன நிறைவடைந்தாள். எல்லா ஏற்பாடுகளையும் செவ்வனே செய்து முடித்ததற்கான திருப்தி அவளுக்கு. திருமணம் முடிந்த பிறகு ராகவன் கவிதாவை அழைத்து, கவிதா, இந்த திருமணம் இவ்வளவு சிறப்பாக நடந்ததற்கு நீதான் காரணம். நீ என் அலுவலகத்தின் தூண் மட்டுமல்ல, இப்போது என் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவும் மாறிவிட்டாய். உனக்கு மனமார்ந்த நன்றி என்று சொல்லி ஒரு விலையுயர்ந்த பரிசை அளித்தார். திருமணத்திற்கு பிறகு ராகவன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அவர் வேலைக்கும் குடும்பத்தினருக்கும் இடையே ஒரு சமநிலையை கொண்டு வர முயற்சித்தார். பிரியதர்ஷினி ராகவனை மேலும் மென்மையான மற்றும் பொறுப்பான நபராக மாற்றினார். கவிதா தொடர்ந்து தனது வேலையை செய்து வந்தாள். இப்போது அவள் ராகவனுக்கும் பிரியதர்ஷினிக்கும் ஒரு குடும்ப நண்பர் போல் இருந்தார். அந்த நிறுவனம் மேலும் வளர்ச்சி அடைந்தது. அதில் கவிதாவின் பங்களிப்பு மேலும் அதிகரித்தது. ராகவன் மற்றும் பிரியதர்ஷினி திருமணம் அவர்கள் வாழ்வில் வந்த ஒரு எதிர்பாராத திருப்பம். இது ஒரு வெற்றிகரமான முதலாளியின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எவ்வளவு மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்க முடியும் என்பதை உலகுக்கு காட்டியது. ராகவன் தனது குடும்ப வாழ்க்கையில் அதிக நேரம் செலவிட ஆரம்பித்ததால் நிறுவனத்தின் நிர்வாக பொறுப்புகளின் ஒரு பகுதியை திறமையான ஊழியர்களிடம் ஒப்படைக்க வேண்டியிருந்தது. இங்குதான் கவிதாவின் முக்கியத்துவம் பல மடங்கு அதிகரித்தது. ராகவன் கவிதாவின் உழைப்பையும் நம்பகத்தன்மையும் மதித்து அவரை தலைமை செயல்பாட்டு அதிகாரி COO நிலைக்கு உயர்த்தினார். நிறுவனத்தின் அன்றாட செயல்பாடுகள் மற்றும் நிர்வாக முடிவுகளில் கவிதாவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது. பிரியதர்ஷினியின் தாக்கத்தால் ராகவன் தனது நிறுவனத்தை வெறும் லாப நோக்கம் கொண்டதாக இல்லாமல் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்பட முடிவு செய்தார். இதற்காக ஒரு கிராமப்புற சுகாதார மேம்பாட்டு திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. கவிதா புதிய பொறுப்பில் ராகவன் இல்லாத போதும் நிறுவனத்தை வழிநடத்த வேண்டியிருந்தது. அவர் தலைமை பதவியில் இருந்தாலும் ராகவன் மற்றும் பிரியதர்ஷினியின் வழிகாட்டுதல்களை பெற்று நிறுவனத்தை சர்வதேச அளவில் எடுத்துச் செல்ல திட்டமிட்டார். திருமணமான ஒரு வருடத்திற்கு பிறகு ராகவன் மற்றும் பிரியதர்ஷினிக்கு ஒரு அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்தனர். குழந்தையின் வருகை ராகவனின் வாழ்க்கையை மேலும் நிறைவு செய்தது. அவர் ஒரு பொறுப்பான முதலாளியாக மட்டுமின்றி ஒரு பாசமான தந்தையாகவும் மாறினார். பிரியதர்ஷினி ஒரு மருத்துவராக இருப்பதால் ராகவன் நிறுவனத்தின் புதிய சுகாதார மேம்பாட்டு திட்டங்களில் அவர் ஆலோசகராக செயல்பட்டார். தொழில் முறைகளிலும் தனிப்பட்ட முறையிலும் இருவரும் ஒருவரை ஒருவர் ஆதரித்தனர். ராகவன் உணர்ந்தார், வெற்றி என்பது வெறும் பணத்தையும் பதவியையும் சார்ந்தது அல்ல. நீங்கள் நேசிப்பவர்களுடன் செலவழிக்கும் நேரத்திலும் உங்கள் பணி சமுதாயத்தில் ஏற்படுத்தும் நல்ல மாற்றத்திலும் தான் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது. ஒருமுறை ஒரு முக்கியமான சர்வதேச ஒப்பந்தம் கையெழுத்தாக வேண்டிய தருணம் அது. ஆனால் அதே நேரத்தில் ராகவனின் மகளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. வழக்கமாக ராகவன் இது போன்ற ஒரு முக்கியமான ஒப்பந்தத்தை விடமாட்டார். ஆனால் இப்போது அவர் குடும்பத்திற்கு முன்னுரிமை அளித்தார். அவர் குழந்தையுடன் இருக்க முடிவெடுத்தார். கவிதா தலைமை செயல்வேக அதிகாரியாக அந்த ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை வழிநடத்தும் பொறுப்பை ஏற்றார். அவர் ராகவன் கற்றுக் கொடுத்த நிர்வாக திறன்களை பயன்படுத்தி ஒப்பந்தத்தை வெற்றிகரமாக முடித்தார். ராகவன் மருத்துவமனையில் இருந்து கவிதாவை அழைத்து பேசினார். கவிதா, நீ என் வேலையை மட்டுமல்ல, என் குடும்ப நிம்மதியையும் காப்பாற்றி இருக்கிறாய். நீ இல்லையென்றால் என் தொழிலையும் குடும்பத்தையும் சமநிலைப்படுத்துவது கடினம் என்றார் உணர்ச்சிவசப்பட்டு. கவிதா பணிவுடன், சார், உங்கள் நம்பிக்கைதான் எனக்கு பலம். உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் நிறுவனமும் சிறப்பாக செயல்படும் என்று பதிலளித்தாள்.